Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய video two thousand twenty five P G T R B எக்ஸாமுக்காக mathematics maths மேஜருக்காக practice பண்ணிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த புதிய சிலபஸ் பிரகாரம் ஒரு போஸ்டல் டெஸ்ட் பேட்ச், அதாவது வீட்ல இருந்தே உங்களுடைய கன்வீனியன்ட் டைமுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கையில பார்த்தே டெஸ்ட் எழுதுற மாதிரி ஒரு ten units with psychology, G K, Tamil eligibility இது எல்லாம் கவர் ஆகுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளுடைய இன்ஸ்டியூட்ல வந்து இப்போ இந்த வருஷத்துக்கு ஸ்டார்ட் பண்றோம். மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல இதனுடைய ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்காக நம்ம டோட்டலா கொடுக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து எட்டாயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ். இப்போ எந்த யூனிட்லயும் இன்ஸ்டியூட்லயுமே அதாவது மேக்சிமம் வந்து இவ்வளோ டெப்தான ஒரு டெஸ்ட் பேட்ச் நீங்க பாக்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மேஜருக்கான டெஸ்ட் பேட்ச் நாங்க கொடுக்குறோம் இல்லையா, அதுல எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே பிரீஃபான எக்ஸ்பிளனேஷனோட சேர்த்து தான் அந்த டெஸ்ட் பேட்சை கொடுக்குறோம். ஸோ இதுதான் செம்ம ஹைலைட். அப்போ ஒரு டெஸ்ட் நீங்க எழுதுறீங்கன்னா அதுக்கு கொஸ்டின்ஸ் நாலு ஆப்ஷன் மட்டும் இல்லாம எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே டெரிவேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா சிங்கிள் பேப்பர்ல இல்லாம பஞ்ச் ஆஃப் புக்ஸ் மாதிரி உங்க கைக்கே கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். ஸோ இதை வச்சு நீங்க பிராக்டிஸ் பண்ணாவே போதும், எல்லா எக்ஸாமையுமே நீங்க எழுத முடியும். இந்த டென் யூனிட்ஸ்க்கு சிலபஸை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய இந்த டாபிக் ஹெட்டிங்ஸை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய PGTRB, யூஜிடிஆர்பி, அப்புறம் ஸ்டாட் எக்ஸாம், செட்டு, நெட்டு, இந்த மாதிரி இந்த சிலபஸ் என்ன இந்த பிஜிக்கு வந்திருக்கோ இதை பேஸ் பண்ண எல்லா எக்ஸாமுக்குமே கையில ஹேண்ட் புக் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்க இந்த டெஸ்ட் பேட்சை பிராக்டிஸ் பண்ண முடியும். சோ அப்படி ஒரு செம்ம எக்ஸ்ட்ரானரியான டெஸ்ட் பேட்ச் வந்து மேக்ஸ் மேஜருக்கு நம்ம இன்ஸ்டியூட்ல இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம். இதுல வந்து நமக்கு டோட்டலா மேஜர்ல வந்து நாலாயிரத்தி நூத்தி நாலாயிரத்தி பதினஞ்சு கொஸ்டின்ஸ், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கொஸ்டின்ஸ், அதே மாதிரி சைக்காலஜி, ஜிகே, ஃபுல் மாடல் இதெல்லாம் சேர்த்து எட்டாயிரம் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். இதுல மேஜர் ஃபுல்லாவே உங்களுக்கு போஸ்டல் டைப்ல வீட்டுக்கே சென்ட் பண்ணிடுவோம் எவ்ரி யூனிட்ஸ் வைஸா. சைக்காலஜி, ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி இதெல்லாம் மொபைல் ஆப்ல ஆன்லைன்ல எழுதுற மாதிரி கொடுத்துருவோம். சோ இதுல ஒவ்வொரு யூனிட்டையும் எப்படி நம்ம டிசைன் பண்ணிருக்கோம் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். அல்ஜீப்ரா, இப்ப அல்ஜீப்ரால first topic group groups examples, இதுதான் ஃபர்ஸ்ட் டாபிக் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் டாபிக்ல இருந்து இதுதான் ஹெட்டிங்ஸ். சோ இப்ப இந்த ஹெட்டிங்ஸ் தான் நம்ம சிலபஸ்ல இருக்க பாயிண்ட். அப்ப இதை வச்சு இதுல ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். இந்த ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ்க்குமே ஆன்சருக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்கும். சோ இதுதான் உங்களுக்கு ஹைலைட். இப்ப இந்த கொஸ்டின்ஸ்க்கு உங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியல, நாலு கொஸ்டின் நாலு ஆன்சர்ல எது ஏதாவது ஒண்ணு இருக்கும், ஆனா எதுன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. எந்த அளவுக்கு டெரிவேஷன் பண்ணிருக்கீங்களோ டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு அதோட ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப நாங்களுடைய எக்ஸ்பிளனேஷன் எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த சின்ன லேக் ஈஸியா வந்து கிளாரிபிகேஷன் ஆயிடும். சோ அந்த மாதிரி மேக்ஸ்க்கு ஒரு செம்ம சூப்பரான ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். எவ்ரி டாபிக்ஸ் இது எல்லாமே. இப்ப அல்ஜிப்ரால இருந்து நம்ம டோட்டலா டிசைன் பண்ணிருக்கிறது ஏழு டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்ப ஏழு டெஸ்ட்டுக்குமே ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இதுதான் டாபிக். ஸோ இப்போ இதை படிக்கிறதுக்கு, ஓகே, இந்த டாபிக்கை படிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும், ஏற்கனவே சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்திருக்கலாம், உங்ககிட்ட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து இருந்தா வச்சு படிங்க. அப்படி இல்லைனாலும் இன்ஸ்டியூட்டே ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு சப்மிட் நாம வந்து சப்ளை பண்ணுவோம், தருவோம். எங்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கு. ஸோ இந்த சோர்ஸ் புக் உங்ககிட்ட இருக்கு, இல்ல நீங்க வேற ஒரு அகாடமியில படிச்சிட்டு இருக்கீங்க, அதனால ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. நீங்க நம்ம இன்ஸ்டியூட்டை பயன்படுத்தி பாஸ் பண்ணி ஜாபுக்கு போனா சந்தோஷம், அவ்வளவுதான். சோ அப்ப அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து இப்ப கொடுத்துருக்கோம். ரெண்டாவது ரியல் அனலைசிஸ். ஸோ அப்போ இந்த ரியல் அனலைசிஸ்ல வந்து கொஸ்டின்ஸ் ஒன்பது டாபிக்கா செட் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் அதோடைய ஒவ்வொரு ஹெட்டிங்கும். இந்த ஹெட்டிங்ஸை வந்து நீங்க பிடிஎஃபா நான் உங்களுக்கு அனுப்ப முடியும். அதை நீங்க பார்த்து டென் யூனிட்ஸையும் எப்படி நாங்க டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இது செகண்ட் யூனிட். தேர்ட் யூனிட் வந்து டோபாலஜி. இப்போ என்னன்னா இந்த புது சிலபஸ்ல இந்த டோபாலஜி எல்லாம் புதுசா சேர்த்திருக்காங்க. இப்ப ரியலோ அல்ஜிப்ராலோ ஏற்கனவே இருந்தது, ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்கு, நியூ டாபிக்ஸ் உள்ள ஆட் பண்ணியிருக்காங்க. அப்ப நியூ டாபிக்ஸ் வந்து ஆட் பண்ணும்போது பழைய டாபிக்ல நிறைய கண்டென்ட் எடுத்திருக்காங்க, நியூ டாபிக்ல நிறைய கண்டென்ட்டை சேர்த்திருக்காங்க. சோ அப்போ நாங்க அதை ஆர்டர் வைஸா கொண்டு வந்திருக்கோம். சோ அப்போ இது நியூ டாபிக் டோபாலஜி, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்து நம்ம பிஜிக்குள்ளார இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. அடுத்தது ஃபோர்த் யூனிட் காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ். இப்ப காம்ப்ளெக்ஸ்லாம் பழசுதான், ஆனா இதுல சில சேஞ்சஸ் இருக்கு, டாபிக்ஸ் சேஞ்சஸ் இருக்கு. அடுத்தது ஃபங்க்ஷனல் அனலைசிஸ், இதுவும் நம்மளுடைய ஓல்டு யூனிட் தான். ஸோ இதுல ஒன்றும் பெரிய லெவல்ல சேஞ்சஸ் இல்லை, ஒரு மைனர் சேஞ்சஸ் மட்டும் தான் இருக்கு. இதே மாதிரி தான் எல்லா யூனிட்டுமே. டிஃபரன்ஷியல் ஜாமெட்ரி, அடுத்து differential equation, classical mechanics, numeric analysis, இதெல்லாம் கொஞ்சம் நியூவா வந்து கொஞ்சம் ஆல்டரேட் பண்ணி மாத்திருக்காங்க. ஆபரேஷன் ரிசர்ச்சஸ் இதெல்லாம் வந்து ஓல்டு யூனிட் தான். ப்ராபபிலிட்டி ஆஃப் தியரி இது வந்து கொஞ்சம் நியூவா ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ நாம அடுத்து எப்படி பிளான் பண்ணிருக்கோம்னா, topic wise questions, half unit test, full unit test, full யூனிட்லேயே வந்து three three unit test, five five unit test, overall test இப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இவ்வளோ நம்பர் ஆஃப் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். அப்புறம் previous year question paper two thousand one and டூல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் உண்டான கொஸ்டின் ஆன்சர்ஸும் உங்களுக்கு இதில் ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி சைக்காலஜி தமிழ் மீடியம் வேணாலும் கிடைக்கும், இங்கிலீஷ் மீடியம் வேணாலும் கிடைக்கும். இந்த டெஸ்ட்டை நீங்க மொபைல் ஆப்ல ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். அது சைக்காலஜியோடைய model previous year question paper. அப்புறம் ஜிகே ஜிகே உண்டான கொஸ்டின் பேப்பர் இது. அப்புறம் தமிழ் தகுதி தேர்வு. இப்படி டோட்டலா நம்ம இங்கிலீஷ் நம்முடைய மேத்தமேட்டிக்ஸ் மேஜருக்கு ஒரு eight thousand five fifty one questions வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போ டோட்டலா வந்து ஒரு சூப்பரான ஒரு டெஸ்ட் பேட்ச் மேக்ஸ் ரெடி ஆச்சு வித் எக்ஸ்பிளனேஷன்ஸோட. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கலாம், சார் எங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸ் வேணாம், எனக்கு வெறும் கொஸ்டின்ஸ் மட்டும் கொடுங்கனாலும் நாங்கள் கொடுக்குறோம். எக்ஸ்பிளனேஷன்ஸோட கொடுங்க சார், அதான் எங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னாலும் அந்த கொடுக்குறோம். இதுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணாம் சார், வெறும் டெஸ்ட் மட்டும் கொடுங்கனாலும் கொடுக்குறோம். இல்லைங்க சார் மெட்டீரியலோட சேர்த்து கொடுங்க அப்படின்னாலும் கொடுக்குறோம். கிளாஸ் ஆன்லைன் கிளாஸோட சேர்த்து கேட்டாலும் கிடைக்கும்.
மேக்ஸ் மேஜர் பொறுத்த வரைக்கும் நம்ம பயிற்சி மையத்துல எல்லா சப்போர்ட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான ஃபேக்கல்டி டீம் வச்சு நாங்க இந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ இந்த நியூ டெஸ்ட் பேட்ச் இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இதை பத்தி உங்களுக்கு மேலும் விவரம் வேணும்னாலும் சரி, இந்த டைம் டேபிளோடைய ஷெடியூல்டு வேணும்னாலும் சரி, ஸ்டடி மெட்டீரியல்ஸோடைய சாம்பிள்ஸ் வேணும்னாலும் சரி, எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் மட்டும் P G maths time table, test time table, P G maths sample study materials, sample videos, இந்த மாதிரி நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணும்போது நான் வாட்ஸ்அப்ல திரும்ப உங்களுக்கு அதுக்கான லிங்க்ஸை ஷேர் பண்றேன். அதை பாருங்க, பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் நான் கீழே இன்ஃபர்மேஷன்ஸ் கீழே கொடுக்குறேன். விரைவில் நோட்டிபிகேஷன்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நோட்டிபிகேஷன் காலதாமதம் ஆகுன்றதுக்காக படிக்காம இருக்காதீங்க. நமக்கு கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்னா எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுத்து மெரிட் எடுத்தா மட்டும்தான் போக முடியும். ஸோ அதுக்கு சாதாரண விஷயம் இல்லை ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி வின் பண்றது. இது படிக்கிறக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லா தெரியும், வேடிக்கை பார்க்கறவங்களுக்கு தெரியாது. அதனால நீங்க படிக்கிறதுக்கு உண்டான ஃபுல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. பயிற்சி மையத்தில் அதுக்கான எல்லா சப்போர்ட்டும் எங்களால பண்ண முடியும். நாங்க அதை செய்ய தயாரா இருக்கிறோம். Okay, all the best, thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.